என் அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாள் ஒரு புதிய நாள். தேவன் தன்னுடைய புதிய கிருபையும் இரக்கமும் தந்து உங்களை நடத்த போதுமானவராயிருக்கிறார். இந்த வாரம் நாம் தாவீதை குறித்து தியானிக்கிறோம். தாவீதின் வாழ்க்கையிலே தேவன் கொடுத்த பலவிதமான கிருபைகளை குறித்து நாம் தியானித்து நாமும் அந்த கிருபைகளை பெற்றுக்கொள்ளப் போகிறோம். இன்றைக்கும் ஒரு வார்த்தையை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். 1 நாளாகமத்தின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 16வது வசனம். தாவீது லேவியரின் பிரபுக்களை நோக்கி, நீங்கள் உங்கள் சகோதரராகிய பாடகரை தம்புரு, சுரமண்டலம், கைத்தாளம் முதலிய கீத வாக்கியங்கள் முழங்க தங்கள் சத்தத்தை உயர்த்தி சந்தோஷம் உண்டாக பாடும்படி நிறுத்த வேண்டும் என்று சொன்னான். தாவீது தேவனை ஆராதிக்கிற ஒரு தெய்வ மனுஷன். அவர் தேவனை தனிப்பட்ட விதத்திலும் ஆராதித்தார். தேவனை ஆராதிக்க ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தினார். லேவியர்களை ஆயிரக்கணக்கிலே நிறுத்தினார். வகுப்பு வகுப்பாக பிரித்தார். அந்த பிரித்து வைத்த வகுப்பாரிடத்தில் தாவீது சொன்ன ஒரு காரியம், நீங்கள் உங்கள் சத்தத்தை உயர்த்தி சந்தோஷம் உண்டாகும்படி பாட வேண்டும் என்று. பாடல் என்பது தேவனை துதிக்கிற ஒரு ஆராதனைக்கு உபயோகப்படுகிற ஒரு பெரிய உபகரணம். சரி, அந்த பாடல்களில் பலவிதமான பாடல்கள் இருக்கிறது. சோகமான பாடல்கள் இருக்கிறது. ஒரு தாய் தேற்றுவது போல என் இயேசு தேற்றுவார் என்றும் பாடல்கள் இருக்கிறது. ஏது கழுகிறாய் நீ என்றும் பாடல் இருக்கிறது. ஆனால் இங்கே சந்தோஷம் உண்டாகும்படி தேவனை உயர்த்தி பாட வேண்டும், சத்தமாய் உயர்த்தி பாட வேண்டும் என்று சொல்லுகிறார். நீங்கள் ஒருவேளை இன்றைக்கு கவலையோடு இருக்கிறீர்களா? மனதில் பாரத்தோடு இருக்கிறீர்களா? உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லித் தருகிறேன். 10 பாடல்கள் துதி பாடல்களை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த பாடல்கள் துதி பாடல்களாயும் இருக்கலாம், சில வேளைகளில் விசுவாச பாடல்களாகவும் இருக்கலாம். அந்த பாடல்களை தெரிந்து கொண்டு சத்தத்தை உயர்த்தி தேவனை பாடி பாருங்கள். சத்தத்தை உயர்த்தி பாடும் பொழுதே ஒரு சந்தோஷம் உண்டாகும். There is power in worship. தேவனை உயர்த்தும் பொழுது அங்கே என்ன நடக்கிறது என்றால், என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் இறங்கி வந்து என்று தேவன் சொல்கிறார். அவர் இறங்கி வருவார். தேவனை உயர்த்தும் பொழுது தேவன் இறங்கி வருவார். சந்தோஷம் உண்டாகும்படி பாடும் பொழுது தேவ பிரசன்னம் வரும். அப்படி என்றால் மனதில் இருக்கிற கவலைகள், பாரங்கள் எல்லாம் பனி போல் அந்த இடத்தை விட்டு உருகி போய்விடும். தாவீது இந்த ரகசியத்தை லேவியருக்கு சொல்லிக் கொடுத்து, மக்களெல்லாம் எப்படிப்பட்ட பிரச்சனைகளோடு கூட வருவார்கள், நீங்கள் சந்தோஷம் உண்டாகும்படி நீங்கள் பாட வேண்டும் என்றார். நீங்கள் ஒரு ஆராதனை வீரராய் இருக்கலாம், ஒருவேளை நன்றாய் பாடுகிறவர்களாய் இருக்கலாம். வெறும் பாடல்களையும் இசைக்கருவிகளை மாத்திரம் பயன்படுத்தினால் மக்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் வராது. ஆராதனையை நடத்துகிறவர்கள் அந்தரங்கத்தில் தேவனிடத்தில் தன்னை தாழ்த்தி ஜெபித்து அபிஷேகத்தை பெற்று தேவன் தருகிற பிரசனத்தினால் நிறைந்து வரும் பொழுது அங்கே பெரிய மகிமை உண்டாயிருக்கும். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் ஒரு தனி நபரா இருக்கலாம், ஒரு குடும்ப பெண்ணா இருக்கலாம், ஒருவேளை குடும்ப தலைவனா இருக்கலாம், ஒரு வாலிபனா இருக்கலாம், வயது முதிர்ந்த ஒரு பெரியவரா இருக்கலாம். உங்களுக்கு இன்றைக்கு நான் சொல்லித் தருகிறேன், சத்தத்தை உயர்த்தி சந்தோஷம் உண்டாக பாடுங்கள். சத்தத்தை உயர்த்தி தேவனை பாட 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 இருதயத்தில் இருக்கிற இருளெல்லாம் அகன்று போகும். இருதயம் சந்தோஷத்தால் நிரம்பும். ஒருவன் சந்தோஷமா இருந்தால் சங்கீதம் பாடக்கடவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவன் சங்கீதம் பாடினால் சந்தோஷமா இருப்பான் என்று இங்கே இந்த வசனம் சொல்லுகிறது. பாடுங்கள், சத்தத்தை உயர்த்தி பாடுங்கள், தேவனை உயர்த்தி பாடுங்கள். மனதில் இருக்கிற கவலைகள் எல்லாம் அகன்று போய்விடும். மனதில் மகிழ்ச்சி தங்கும். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தம் உள்ள தேவனே, நல்ல ஆண்டவரே, தாவீது ஆராதனை ஒழுங்குகளை செய்து தன் ஜனங்களுக்கு கொடுக்கும் பொழுது சத்தத்தை உயர்த்தி சந்தோஷம் உண்டாக பாட வேண்டும் என்று சொன்னாரே. உம்மை அறிந்த ஜனங்கள் இந்த ரகசியத்தை கற்றுக்கொள்ளட்டும். தனி ஆராதனையிலோ, குழுவாக ஆராதிக்கிற ஆராதனையிலோ, சபையின் ஆராதனையிலோ சத்தத்தை உயர்த்தி சந்தோஷம் உண்டாகும்படி பாட உம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தாங்கப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் உயர்ந்திருக்கும் பொழுது எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தாழ்ந்து போகும் ஆண்டவரே. அதற்காய் உமக்கு நன்றி. இன்றைக்கும் யாராவது மனதில் கவலையோடு, வருத்தத்தோடு, பாரத்தோடு இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருப்பார்கள் என்றால் அவர்கள் இருதயத்தில் இருக்கிற துக்கங்கள் மாறி சாம்பலுக்கு பதிலாய் சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாய் ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாய் துதியின் உடையை கொடுத்து உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கிருபை கூட இருக்கட்டும். இயேசு ராஜாவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் சத்தத்தை உயர்த்தி தேவனை துதிக்கும் பொழுது மனம் மகிழ்ச்சியா இருக்கும். இந்த வாரம் உங்கள் தனிப்பட்ட ஜெபத்திலும் சபை ஆராதனையிலும் சத்தத்தை உயர்த்தி சந்தோஷமாய் பாடுங்கள். சஞ்சலங்கள் எல்லாம் நீங்கி போகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.